ஹலோ ஸ்வீட்டீஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்? சிக்கன் இருக்குது.
வெங்காயம் இல்லாமல் சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறேன்.
சிக்கன் ஃப்ரைவா இல்லை வெங்காயம் இல்லாமலே?
வெங்காயம் இல்லாமல் கொஞ்சம் சுக்கா மாதிரி வரும்.
ஓகே, சுக்கா மாதிரி வேணும், ஆனால் வெங்காயம் இல்லாமல் பண்ணுறது.
ஆமாம், வெங்காயம் இல்லாமல்.
ஓகே, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஏன்னா எப்பயுமே ஒரே மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு பண்ணுறோம்ல, வேறு வேறு விதம் பண்ணாலும் தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. ம் ம்
இதில் வந்து வெங்காயம் இல்லாமல் இது நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஓகே, சாட்டர்டே ஸ்பெஷல் இது. ஒரு நிமிஷம், எண்ணெய் ஊற்றியாச்சா? இது எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம்ல.
ஆமாம், ரசம், சாம்பார், மிளகாக்கிள்ளி சாம்பார், இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாம்பார். ம் சரி, ஆரம்பிக்கலாம்.
ஆமாம்,
ஆரம்பிக்கலாமா அந்த மாதிரி பண்ணு.
கடுகுமா,
ஆ
கடுகு. இதுக்கு சோம்பு போடணும், சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு
ம்
இப்போ
ம்
இப்போ சிக்கன்.
ம் ஓகே, சோம்பு போட்ட உடனே சிக்கன் போட்டுடணுமா?
ஆமாம்,
வெங்காயம் இல்லாமல் இது பண்ணுறோன்னா.
வெங்காயம் இல்லாமல் செய்கிறது. எண்ணெயிலே வேகும். சோம்பு போட்ட உடனே எண்ணெயிலே வேகும்.
ம்
அதுக்கப்புறம் இதில் என்னென்ன சேர்க்குறோன்றது பாருங்கள், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மஞ்சத்தூள் போட்டு ஆல்ரெடி கழுவி வச்சாச்சுல சிக்கன்.
கழுவி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். ஈஸி தான்,
ம் சீக்கிரமாக பண்ணிடலாம்.
சீக்கிரம் பண்ணிடலாம்.
சிக்கன் சுக்கா.
கொஞ்சம் மூடி வை, இது கொஞ்ச நேரம் மூடி வச்சு திறந்து பார்த்தா, ஆமாம், சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே வெந்துடும்.
அதில் இருக்க தண்ணியே வந்துருக்குல்ல, சிக்கனில் இருக்க தண்ணி. ம்
இந்த டைம் வந்து என்னென்ன போடணும்னு மட்டும் பாருங்கள். பொடியாக நறுக்கி வச்ச கொஞ்சம் பச்சை மிளகாய்,
ம்
கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு,
பூண்டு. எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கன் பண்ணாமல் இப்படி வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்.
ஆமாம், இது கொஞ்சம் கருவேப்பிலை.
ம்
இந்த டைம் வந்து தக்காளி மட்டும் போடணும், சும்மா வாசனைக்கு சின்ன தக்காளியே போதும், ஒரே ஒரு பழம். வெங்காயம் இல்லாமல் செய்கிறது. இது பார்க்கவே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஈஸியாக முடிச்சிடலாம்.
ஈஸியாக முடிச்சிடலாம். டைம் வந்து எப்பயுமே இஞ்சி பூண்டு கொஞ்சம் தூக்கலாக செய் போடுங்க, ஏன்னா கவுச்சிக்கு நல்லது. போடுவோம் கொத்தமல்லி, ஆனால் இப்போ இந்த வேகும் போதே போடணும் இதில்.
கொத்தமல்லி.
ஆமாம், இதனுடைய சாரெல்லாம் இப்போ வேகும் போதே இறங்குச்சுனாக்கா சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ம் ம் சரி,
மசாலாலாம் இதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணுமா?
இப்போ தான் பண்ண போகிறேன்.
ம்.
கொஞ்சம் கரம் மசாலா
கரம் மசாலா.
திட்டமாக போட்டுங்க. அதிக மசாலா இருந்தாலும் நல்லா இருக்காது.
இது
இது வந்து சிக்கன் மசாலா.
ம்.
இந்த சமயத்தில் உப்பு இப்போ தான் சேர்க்குறேன், ஏன்னா முன்னாடியே உப்பு சேர்த்துடக்கூடாது. பாதி வெந்த பிறகு தான் போடணும். கல் உப்பு போடலை, சால்ட்டு தான் போடுறேன். ஏன்னா கல் உப்பு சீக்கிரம் கரையாது. வீட்டு குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. வீட்டில் உள்ளவங்க கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்கன்னு போடுறேன்.
சிம்மிலே வேகட்டும்.
ம் என்னாச்சு?
சரி,
தண்ணி கொஞ்சம் ஊற்றணுமோ?
ஊற்ற வேண்டாம்.
தெளிக்கணும்.
ஆமாம், அதிகம் ஆகிடக்கூடாது. ஏற்கனவே அந்த தண்ணியிலே வெந்துடுச்சு சிக்கனு.
சிக்கன் தண்ணி.
சும்மா கையாலே லேசாக தெளித்தா போதும். அந்த மசாலா வதங்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கரண்டியில் நிறைய பிடிச்சிக்கும், கையால் கை சுட்டுடுன்ட்டு கரண்டியாலே வழிச்சு வர்றேன், வேறு ஒன்றும் இல்லை. சிம்மிலே வேகட்டும்.
ம்
சிம்மிலே வச்சு
எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்ல?
ஆ பத்து நிமிஷம் இருக்கும். சிம்மில் வச்சு இவ்வளோ நேரம் வேக வச்சேன். இதோ
ம் ம் நல்லாயிருக்கும்.
எப்படி இது பாரு.
தொட்டுன்னு சாப்பிட்லாம். அப்படியே சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், நல்லா சுட சாதத்தில் அப்படியே போட்டு
போட்டு பிசைஞ்சு வெங்காயமே இல்லாமல் பண்ணுறது.
வெங்காயமே போடக்கூடாது. தண்ணி சும்மா லேசாக தெளிக்கணுமே தவிர ஊற்றக்கூடாது. இந்த டைமில்
ம் இது மசாலாவா?
மசாலா கொஞ்சம் சீரக பொடி மட்டும் போட்டு கலரி இறக்கணும்.
வெறும் சீரகம்.
ஆமாம், வறுத்து சீரகம்
வறுத்த சீரகமா? வறுத்துட்டு அப்புறம் அரைக்கணும்.
அரைச்சி கொஞ்சமாக
ஓகே, ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு.
இந்த டைமில் வந்து ஒரு ரெண்டு இலை புதினா இலை.
இது என்ன புதினாவா?
ஆமாம், புதினா இலை ஒரு ரெண்டு இலை.
கொத்தமல்லி ஃபஸ்ட்டே போட்டோம்ல.
கொத்தமல்லி ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சாச்சுல்ல, அந்த சிக்கனில் இறங்கியிருக்கும் அந்த சாறு, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் புதினா இலை.
புதினா இலை ரெண்டு. இப்போ நம்ம இதை போட்டு
ரெடி இல்லை,
ம் வெந்துருச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? சரி, ஓகே.
இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்
அதனால் ஆனால் சிம்பிள் தான். எல்லாமே கட் பண்ணிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இல்லாத அப்படியே தாளித்து விட்டுட்டு டக்கு டக்குன்னு என்னென்ன போடணுமோ அப்படியே போட்டே செய்யலாம்.
சரி, ஓகே. வீடியோ முடிச்சிடலாமா?
ம் எவ்வளோ அப்படியே வந்துச்சு பாரு, சுக்கா மாதிரி வந்துச்சு பாரு.
இன்னைக்கு வந்து சிக்கன் சுக்கா வெங்காயம் இல்லாமல் பண்ணதை பார்த்தீங்க, ஓகேவா? இன்னைக்கு அதானே சிக்கன் சுக்கா தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது சிக்கன் சுக்கா தான், ஆனால் வெங்காயம் இல்லாமல் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு தேவை. இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And bye bye, tata, thank you, bye.
Thank you.